நம்ம பேருண்ணா?
என் பேர் தங்கமணி,
தங்கமணி. என்ன ஊருங்கண்ணா?
குறுக்கு ரோடு.
குறுக்கு ரோடு. இப்போ நம்ம வீட்டாடு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா? எத் எத்தனை பல்லு கடைண்ணா இது?
கடை முளைச்சிருக்கு இப்போதான்.
கடை முளைச்சிருக்கு. என்ன ஒரிஜினல் கொடியாடு?
ஒரிஜினல் குடியாடு.
எ எப்படிண்ணா இதுக்கு தீனி என்னென்னலாம் தீனி கொடுக்குறீங்க?
வேப்பம் தழை புண்ணாக்கு.
வேப்பந்தழை புண்ணாக்கு. புண்ணாக்கெலாம் எவ்வளோ கொடுக்குறீங்க?
அம்மா ஒரு கிலோ திங்க, ஒரு கிலோ அரை கிலோ கேட்போம்.
ஒரு கிலோ அரை கிலோ சும்மா.
அம்மா திங்கும், அம்மா அம்மாவும் விற்க முடியாதுல்ல.
ஆ ஆ எப்படிண்ணா எத்தனை கிலோண்ணா கறி வருது?
நாற்பது கிலோ நாற்பது கிலோ.
என்ன நாற்பது கிலோ கறி வரும். நல்ல சரியான கடை, வேற கடை இல்லைங்களா?
ஆமாம், வேற கடை தான்.
ஆட்டுக்கு போட்டால் நல்லா இருக்கும்ல.
எவ்வளோ நல்லா இருக்குண்ணா.
எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க?
பாஞ்சு ஆடு இருக்கு,
பாஞ்சு ஆட்டுக்கு இந்த ஒரு கடை தானா? ஆ, இன்னொரு கடை வச்சுருக்கீங்க.
இன்னொரு கடை இருக்கு.
இது ஒரே ஒரு மாப்பிள்ளை கடை தான்.
ஆ
பரவாயில்லண்ணா, ஓகேண்ணா. எவ்வளோக்குண்ணா கேட்குறாங்க?
ஓ இருபத்தி ஏழு கேட்குறோண்ணா.
எவ்வளோக்கு விலை கேட்குறாங்க? இருபத்தி ஏழு கேட்குறாங்க. என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
இருபத்தொம்பது ரூபா
இருபத்தொம்பது ரூபா. இருபத்தொம்பது வந்தால் விட்ருவீங்களா இல்லை ஃபைனலாக அதுக்கு கீழே ஏதாவது பார்த்து கொடுக்குறது தான்?
பார்த்து கொடுக்கும்.
சரி சரி, ஓகேண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா வணக்கண்ணா. நம்ம பேருண்ணா?
முருகேசன்.
முருகேசன். என்ன ஊருங்கண்ணா?
வெண்மவனா
என்னங்கண்ணா? வெண்பகுளம். சரி சரிண்ணா. என்னண்ணா ஆடு வாங்க வந்தீங்களா இன்றைக்கி? வளர்ப்புக்கா வாங்கிட்டீங்களா? எத்தனைண்ணா வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு ஆடு.
ரெண்டு ஆடு வாங்கியிருக்கீங்களா? இது ரெண்டும் எப்படிண்ணா ஒரிஜினல் கொடியாடா?
ஒரிஜினல் கொடியாடு.
என்னண்ணா ரேட்டு ரெண்டும்? ரேட்டு ரெண்டும் எப்படிண்ணா?
இது வந்து பதினஞ்சாயிரம், இது பதினாறாயிரத்தி ஐநூறு.
ஆ, இது பதினஞ்சு செவலை, கரும்புள்ளி வந்து பதினாறு ஐநூறு.
பதினாறு ஐநூறு.
பல்லுலாம் எப்படிண்ணா ரெண்டும்?
பல்லு இளம்பல்லு தான், ஆறு பல்லு.
ஆறு பல்லு. பரவாயில்ல. என்ன செனையாண்ணா?
ரெண்டு செனையாடு.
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 இளஞ்சனைங்களா முத்தல் செனையாண்ணா?
இது இது வந்து இளம் செனை, இது வந்து முத்துன செனை.
ஆ, கரும்போர் வந்து முத்தன செனை.
கரும்பு முத்துன செனை.
பரவாயில்ல. வீட்டில் ஆல்ரெடி ஆடு நிறைய இருக்குங்களா?
வீட்டில் ஆடு ஒரு நாலு ஆடு இருக்கு.
நாலு ஆடு இருக்குது. எல்லாம் கொடி ஆடு தானா?
எல்லாம் கொடியாடு தான்.
சரி சரி, ஓகேண்ணா. சந்தை எப்படி இன்றைக்கி பரவாயில்லைங்களா நிலவரம்?
சந்தை கொஞ்சம் கொஞ்சம் சூடாக தான் இருக்கு,
சூடாக தான் இருக்குது. பொங்கல் முடிஞ்சு சூடு குறையும்னு பார்த்தா குறையில, சூடாக தான் இருக்குது.
குறையில குறையில. இனிமேல் சூடு தான் எப்போதுமே. இன்னும் ஒரு ஆறு மாசம் சூடாக தான் இருக்கும்.
இனிமேட்டு சூடு தான். குட்டி கிடைக்காது, ஆடு கிடைக்காது பெருசாக.
அது லக்கு தான்.
லக்கு தான். அதான் இனிமேட்டு இந்த ஆடு வரத்து கம்மியாக இருக்கும், அப்படி தானே?
வரத்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இனிமேல் இந்த கள்ளக்குடி வர்ற நேரத்துக்கு கொஞ்சம் எல்லாம் வியாபாரி தான் அதிகமாக மூடுவாங்க.
ஆ ஆ ஆ அதனால் விலை கூடுதலாக தான் இருக்கும்.
கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். வளர்ப்பாடு கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும்.
சரி சரி சரி, வளப்பாடு கூடுதலாக தான் இருக்கும். சரி சரிங்கண்ணா. இதெல்லாம் எத்தனை வருஷம் நான் வச்சுருக்கலாம்?
இந்த ஆடா இதெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு தீனி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம்.
ம், நம்ம கவனிப்பை பொறுத்து தான்.
நம்ம கவனிப்பை பொறுத்து தான் இருக்கு.
ஆ ஆ நல்லா கவனிச்சா நல்லா வச்சுருக்கலாம்.
நல்லா கவனிச்சா நம்ம பாட்டுக்கு வச்சுக்கலாம்.
சரி சரி சரிண்ணா.
கவனிப்பு பற்றாக்குறையா இருந்ததுனாக்கா அப்புறம் ஆடு வயசான ஆடு மாதிரியே போயிடும்.
ஆ ஆ ஆ
நம்ம தீவனத்தை நல்லா ஃபுல்லாக கொடுத்தோம்னாக்கா அது பாட்டு குட்டி போட்டுக்கிட்டே இருக்கும்.
சரி சரி, பரவாயில்லண்ணா. எப்போண்ணா இதெல்லாம் எத்தனை குட்டிண்ணா போடும்?
இதெல்லாம் ரெண்டு ரெண்டு குட்டி போடும்.
ரெண்டு ரெண்டு குட்டி போடும்.
ரெண்டு குட்டி போடும்.
ஆ ஆ
அதுக்கு மேல போடுறது அது அது வேஸ்ட், அதை காப்பாற்ற முடியாது.
குட்டி கிளம்பாது.
ஆமா, ரெண்டு குட்டி போட்டதுன்னா தாராளமா பால் இருக்கும், அது நல்லா கிளியரா இருக்கும், போதுமானது.
ஆ சரி சரி, ஓகே. ஆ ஆ இந்த காசை எப்போண்ணா எடுப்பீங்க?
ரெண்டு குட்டி போடும். இந்த காசுலாம் எப்படி வச்சுட்டாலும் இப்ப ஆடு மேய்ச்சோம்னா இன்னும் ஒரு நாலு மாசம் மேய்க்கணும்.
ம்,
அப்புறம் ஒரு நாலு மாசம் குட்டி பால் குடிச்சதுன்னா ஆட்டோமேட்டிக்கா சேல்ஸ் ஆயிரும்.
ஒரு ஒரு பத்து மாதத்தில் எடுத்துடலாம்.
குட்டியை வித்தாலே சரியா இருக்கும். ஆமா.
சரிங்கண்ணா, சரிண்ணா, சரி, ஓகேண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
அக்கா உங்கள் பேருக்கா?
என் பேர் சீதா.
சீதாங்களா? என்ன ஊருங்கக்கா?
ஆழ்ச்சிக்குடி.
ஆலச்சிக்குடி. எப்படிக்கா ஆடு இதுக்கு முன்னாடி வளர்த்துட்டு இருக்கீங்களா?
முப்பது முப்பது ஆடு வளர்த்துருக்கோம்.
முப்பது ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்க. எத்தனை வருஷமாக்கா வச்சுருக்கீங்க?
நாங்கள் இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வச்சுருக்கோம்.
மூணு வருஷமாக வளர்க்குறீங்க ஆடு. பரவாயில்ல. எப்படி ஆடு பரவாயில்லைங்களா? லாபகரமாக இருக்கா?
ஆ ஆடு குட்டி அதிக விலையில விற்கிதுன்னு நாங்கள் இப்போ தாயாடாக வாங்கி இப்போ சின்ன குட்டியாக வாங்கிட்டு போய் வளர்த்து அது செனை போட்டு இப்போ நிறையா எல்லாம் குட்டி போட்டுருக்கு.
ம் ம் ம்
இப்போ ஒரு ப பத்து குட்டி போல் எங்கள்கிட்ட இருக்குது.
நிறைய குட்டி போடு. உங்கள் ஆட்டோட குட்டி பத்து குட்டி போல் இருக்குது.
ஆமாம்.
எப்படிக்கா இது இல்லாமல் வேறு ஏதாவது செய்கிறீங்களா இல்லை ஆடு தான் மெயினாக்கா?
இல்லை, இது விவசாயமும் பண்ணுறோம், ஆடும் வச்சுருக்கோம்.
ஆ
இது எங்களுக்கு வந்து விவசாயத்தோட எங்களுக்கு ஆட்டில் லாபம்
விவசாயத்தோட இதில் பரவாயில்லங்கிறீங்க. விவசாயத்தில் கை கொடுக்கலனாலும் இது ஆடு கை கொடுக்குதுங்கிறீங்க.
இல்லை. வந்து விவசாயம் வந்து அவ்வளோவா எங்களுக்கு சொ புண்ணியப்படல.
ம்
ஒன்றரை லட்ச ரூபா போட்டு ஒன்று எழுபது போட்டு நடுவு நட்டோம்னா எங்களுக்கு அதில் ஆதாயம் இல்லை, நஷ்டம்தான் வருது.
ம் ம் ம்
ஆனால் ஆட்டில் வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கினோம்னா மேலே எங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா கிடைக்குது லாபம்.
பரவாயில்ல.
ஆட்டில் இப்போ பரவாயில்ல. ஆட்டில் தான் இப்போ லாபம். குடி தெய்வமே ஆடு தான் எங்களுக்கு.
சரி சரிங்க. இப்போ இது நாலு உருப்படி எவ்வளோக்கா?
இப்போ
நாலா மூணுங்களா? நாலு எவ்வளோங்கக்கா வாங்கிருக்கீங்க?
நாலு உருப்படி ஜோடி வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா, ஐயாயிரம்.
ஐயாயிரத்தி ஐநூறுரூவா, ஐயாயிரரூவா. இதெல்லாம் இப்போ எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்? எப்படிக்கா கணிச்சு வாங்குனீங்க? நீங்கள் தான் வாங்குனீங்களா வேறு ஏதாவது வாங்கி கொடுக்குறாங்களா?
இல்லை இல்லை, நாங்களாக தான் வந்து வாங்குறோம்.
நீங்களே தான் வந்து வாங்குறீங்க.
நாங்களாக வாங்குறோம்.
எந்த மதிப்பில்க்கா வாங்குறீங்க?
என்ன நமக்கு வந்து இதை வளர்த்தோம்னா ஒரு குட்டிக்கு வந்து மூணாயிரம் மேலே மூவாயிரம் நாலாயிரம் கிடைக்கிற மாரி நம்ம மேய்ச்சி மேய்ச்சோம்னா வீட்டில் வந்து அதுக்கு கடலக்கொடி புல்லு இதெல்லாம் மேய்ச்சோம்னா நமக்கு லாபம் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ம் சரி சரி பரவாயில்ல.
ஆடு வளர்க்குறத பொறுத்து இருக்குது.
ம் இதெல்லாம் ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் வச்சுருப்பீங்களா?
ஆ ஆடி மாதம்னா விற்றுருவோம். ஆடி மாதம் விற்றுட்டு அப்புறம் கொல்லை சம்பா நடுவு நடுவோம்.
நடு நடு அது வரைக்கும் வச்சுருப்பீங்க.
ஆ ஆமாம், செலவுக்கு.
அந்த நடு நடுற சமயத்தில் ஆடு வச்சுருக்க மாட்டீங்க. வீட்டு ஆடோட சரி, எதுவும் வெளியே வாங்க மாட்டீங்க.
ஆஹா, அது தாயாடு வீட்டு ஆடோட சரி. இந்த கெடா குட்டி வாங்குறத ஆடி மாதம் எல்லாத்துக்கும் பண்ண இந்த ஆடி பதினெட்டுக்கெல்லாம் விற்றுருவோம்.
ஆ ம் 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 எப்படிக்கா இன்றைக்கி சந்தை பரவாயில்லையா உங்களுக்கு?
சந்தை ரொம்ப சூடாக தான் இருக்கும்.
சூடாக தான் இருக்குது. பொங்கல் முடிஞ்சு எல்லாம் கொஞ்சம் டல் அடிக்கிட்டு வந்திருப்பீங்க.
ஆமாம், பொங்க முடிஞ்சா சரி கொஞ்சம் கம்மியாக விற்கணும் வந்தான்.
ஆ ஆ
அது கம்மியாக விற்கல. ரொம்ப ஒரு தாயாடும் ஒரு ரெண்டு கெடா குட்டியும் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கு.
இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுவாய்க்கு விற்றுருக்கு. கொடியாடுங்களா அது?
ஆ கொடியாடு நல்லா ரேட்டு போகுது.
ஆ ஆ ஆ விட்டுட்டீங்க, வருத்தப்படுறீங்க அந்த குட்டி போனதும். சரி சரி சரிக்கா. சரிக்கா, ரொம்ப நன்றிக்கா.
சரி.
நீங்கள் இன்னும் நல்லபடியாக செய்கிறதுக்கு வாழ்த்துக்கள்க்கா. உங்கள் பேருண்ணா?
என் பேர் வெங்கடேஷ்.
வெங்கடேசன். என்ன ஊருண்ணா?
சோழங்குறிச்சி.
சோழங்குறிச்சி. என்ன ஆடு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா இல்லை வாங்க வந்தீங்களா?
ம் எடுத்துகிட்டு வந்தது.
எடுத்துகிட்டு வந்தீங்களா? எத்தனை உருப்படி எடுத்துகிட்டு வந்தீங்க?
நாங்கள் ஒரு பத்து உருப்படி இருக்குங்க.
பத்து உருப்படி எடுத்துகிட்டு வந்தீங்களா? எத்தனை விற்றுருக்கு?
ஒரு ஒம்பது விற்றுருக்கு.
ஒம்பது விற்றுருக்குங்களா? மிச்சம் ஒன்று மட்டும் நிற்கிதுங்களா?
ம்
சரி சரிண்ணா. எப்படிண்ணா எல்லாம் ரேட்டு?
இதெல்லாம் ஒரு பதினாறு பதினேழுனா கொடுப்போங்க.
பதினாறு பதினேழுனா கொடுப்பீங்க. இது எப்படி பல்லு படாத குட்டிங்களா?
ஆமாம்.
காய் அடித்த குட்டியாண்ணா?
ம் சரிங்க.
இது வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி இல்லைங்களா?
ம் ம் ஆமாம்,
ஒரிஜினல் கொடியாடு குட்டி.
சரி சரி. எப்போ நான் தாயாடு வச்சு வளர்க்குறீங்களா இல்லை குட்டியாக வாங்கிட்டு போய் வளர்க்குறீங்க?
ஆமாம்மா, தாயாடு ஊட்டி தான்.
தாயாடு வச்சு வளர்க்குறீங்க. சரி சரி, ஓகேண்ணா. எத்தனை குட்டிண்ணா வீட்டில் இருக்கும்?
நாங்கள் ஒரு இருபது ஆடுகள் போல் வச்சுருக்கோம்.
இருபது ஆடு போல் வச்சுருக்கீங்களா? குட்டி யாராவது கேட்டால் கொடுப்பீங்களா?
ஆ.
உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
என் நம்பர் எழுபத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு ஜீரோ ஆறு இருபத்தி ஆறு தொண்ணூத்தஞ்சு.
எழுபத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு ஜீரோ ஆறு இருபத்தி ஆறு தொண்ணூத்தஞ்சு. தாயாடு கேட்டாலும் கொடுப்பீங்க.
கொடுப்போம்
தாயாடு குட்டி எது வேணாலும் வாங்கி கொடுப்பீங்க.
கொடுப்போம்.
வீட்லேயும் இருக்குது, நம்ம ஊர் வீட்டு ஊர் சரி சரி, ஓகேங்கண்ணா.
நம்ம ஊர்லேயே இருக்கு.
இப்போ இதெல்லாம் வாங்கிட்டு போகிறீங்களா ஆடு குட்டியோ?
ஆமாம், இது வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறோம்.
இதெல்லாம் இப்போ வள போயிட்டு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் வளர்ப்பீங்களா?
வளர்த்து கொண்டு வந்து கொடுப்போம்.
வளர்த்து திருப்பி கொடுப்பீங்க. கெடா குட்டி எல்லாமே.
ஆமாம்.
சரி சரி, பரவாயில்லண்ணா. எப்படிண்ணா ரேட் பரவாயில்ல இன்றைக்கி சந்தையில்?
ம், பரவாயில்ல.
பரவாயில்ல. சரிங்கண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.
வணக்கண்ணா, நம்ம பேர் என்னங்கண்ணா?
இந்திரபால். இந்திரபால்.
இந்திரபால். என்ன ஊருண்ணா?
மருவத்தூர்.
மருவத்தூர். எப்படிண்ணா என்ன இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தீங்க?
ஆடே தந்தேன்.
ஆடு எடுத்துகிட்டு வந்தீங்களா? எத்தனை எடுத்துகிட்டு வந்தீங்க?
நாலு எடுத்து வந்தேன்.
நாலு எடுத்து வந்தீங்களா? வித்துருச்சிங்களா?
மூணு விற்று ஒன்று நிற்கிது.
ஒன்று நிற்கிதுங்களா? எப்படி இந்த குட்டிங்களா? என்ன எல்லாம் கிடா எடுத்துகிட்டு வந்தீங்களா?
ஆ, கிடா.
எல்லாம் வித்துருச்சு. சந்தை எப்படிண்ணா பரவாயில்லையா?
அந்த பரவாயில்ல.
சரி சரிண்ணா. இது என்னென்ன ரேட்டில் நிற்கிது?
இது ஒம்பது ரூபா சொல்கிறாங்க, ஏழு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஒம்பது ரூபா சொல்கிறீங்க, ஏழு ரூபாய்க்கு கேட்குறாங்களா? என்ன வந்தால் விடுவீங்க?
எட்டு எட்டாயிரம் தான் விட்டுருவேன்.
எட்டு எட்டு ஏழு வந்தால் விடுவீங்க. சரி சரி, ஓகேண்ணா. எத்தனை கிலோண்ணா கறி வருது?
பத்து பதினோரு கிலோ வரும்.
பத்து பதினோரு கிலோ வரும். கச குட்டியாண்ணா, காயடிச்ச குட்டியா?
ஆ,
சரி சரி, ஓகேண்ணா. எப்படி மற்றதெல்லாம் கெடா குட்டியெல்லாம் நல்லா விலைக்கு வித்துச்சா?
சுமாராக
ரெகுலராக சந்தைக்கு வருவீங்க? சரி சரி, பரவாயில்ல. என்ன இன்னைக்கு சந்தை சூடு இருக்கா?
சுமாராக தான் இருக்குது. சூடுன்னு சொல்ல முடியாது, பன்னெண்டு சொல்ல முடியாது.
சும்மா சுமாராக தான் இருக்குது. சரிங்கண்ணா, சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.